நேர்கள் அனைவருக்கும் சுவாரஸ்யமான செய்தி ஒன்று. தவெக மாநாட்டில் எம்ஜிஆர் அண்ணா படங்கள். விஜய் சொல்ல வரும் அரசியல் செய்தி என்ன? விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் இன்று 21 நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டு மேடையின் உச்சியில் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் எம்ஜிஆருடன் விஜய் இருப்பது போன்ற கட் அவுட் அமைக்கப்பட்டுள்ளது பேசு பொருளாகியுள்ளது. அந்த கட் அவுட்டில் வரலாறு திரும்புகிறது என எழுதப்பட்டுள்ளது. 1967 1977க்கு இடையே 2026 என்றும் அதில் எழுதப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றின் போக்கையே மாற்றியது என 1967 1977இல் நடந்த சட்டமன்ற தேர்தல்களை குறிப்பிடலாம். இந்த சட்டமன்ற தேர்தல்களில் தமிழ்நாட்டின் இரு முக்கிய தலைவர்களான அண்ணா, எம்ஜிஆர் இருவரும் மாநிலத்தில் அதற்கு முன்பிருந்தே அரசியல் களச்சூழலை மாற்றி வெற்றியை இதுபோன்று 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் மாற்றம் நிகழும் என்பதே தவெகவின் எண்ணமாக இருக்கிறது. கட் அவுட்டில் அண்ணா எம்ஜிஆரை விஜய் முன்னிறுத்துவது ஏன்? இதற்கு முன்பு 1967 1977இல் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது எப்படி, ஏன் என்பதை தெரிந்து கொள்வது அவசியம். 1949ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை தொடர்ந்து திராவிடர் கழகத்திலிருந்து விலகினார். அதே ஆண்டிலேதான் தன் ஆதரவாளர்களுடன் பலருடன் இணைந்து திராவிடர் முன்னேற்றக் கழகத்தை தொடங்குகிறார். செப்டம்பர் 18, 1949 அன்று சென்னை ராயபுரத்தில் உள்ள ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழைக்கு நடுவே திமுகவின் முதல் பொதுக்கூட்டம் நடைபெற்றுள்ளது. 1949இல் அண்ணா திமுகவை ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே திராவிட இயக்க அரசியலில் மிக்க அனுபவம் வாய்ந்தவராக திகழ்ந்தார். திராவிட இயக்க கொள்கைகளை பல மேடைகளில் நின்று எடுத்துரைக்கிறார். இவ்வாறாக அரசியல் செய்திகளின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.